இவரை கூட்டு போய் நாங்க பாரதிராஜா கிட்ட வெளிலனா
முடிந்த கதை தொடர வேண்டாம் என்பது என் அன்பான வேண்டுகோள்.
இல்லை, இன்னமும் தமிழ் சமூகத்துக்கு நிறைய பாடல்கள் அதே போல
வரும், இன்னும் வரும். இந்த செய்திகளை நீங்கள் தவிர்க்க விரும்ப மாட்டீர் என்கிறீர்கள். நான் எந்த ஒரு மேடையிலும் சர்ச்சையான கருத்தை நான் உண்டாக்க விரும்புவதில்லை. நான் சர்ச்சைக்கு பிறந்தவன் இல்லை. சமூகம் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டு அதில் குளிர்காய நினைக்கிறது.
பிரபலமாச்சு. ஆனா ஒரு பெரிய இசையமைப்பாளருடைய தம்பி வந்து உங்களை பேசியிருந்தார் ஒரு வீடியோ விட்டு. இவரை கூட்டு போய் நாங்க பாரதிராஜா கிட்ட வெளிலனா இவர் என்ன இதுவா இருப்பாரு, அவர் வந்து எங்களை கூட்டிட்டு வந்து விட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு டாக்கு. அதுக்கு எதுவுமே மறுப்பு கவிஞர் உலகில் யாருமே எதிர்ப்புக்கும் தெரிவிக்கல, பாடலாசிரியர்கள் யாருமே
முடிந்த கதை தொடர வேண்டாம் என்பது என் அன்பான வேண்டுகோள். வேற
இல்ல. இந்த கவிஞர் இதுல வந்து
இது குறித்து பேசுவது பண்பாட்டு ரீதியாக உயர்ந்ததில்லை என்பது என் கருத்து.
சார் தொடர்ச்சியாக ஒரு கருத்து சொல்லப்படுது, உங்கள் இரண்டு பேர்த்துக்குமான பிரச்சனை முடிக்கப்பட்டால் இன்னமும் திரை இசையில் நிறைய பாடல்கள், நல்ல பாடல்கள் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லுவோம்.
அதன் பிறகும் சிறந்த பாடல்களை நான் 30 ஆண்டுகளுக்கு மேலே கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் பதிவு செய்யக்கூடாதா?
இல்லை, இன்னமும் தமிழ் சமூகத்துக்கு நிறைய பாடல்கள் அதே போல.
வரும், இன்னும் வரும். சரி, வேற
அவரு சிம்பனி முடிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
தம்பி, இந்த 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 செய்திகளை நீங்கள் தவிர்க்க விரும்ப மாட்டீர் என்கிறீர்கள்.
அவருக்கு என்ன சொல்ல வரீங்க? இல்ல அவர் உங்களை பத்தி இல்ல, நான் அதை கேட்கலன்னு சொல்லியிருக்கேன்
நான் எந்த ஒரு மேடையிலும் சர்ச்சையான கருத்தை நான் உண்டாக்க விரும்புவதில்லை. நான் சர்ச்சைக்கு பிறந்தவன் இல்லை. சர்ச்சைகள் உண்டாக்கப்படுகின்றன. உண்டாக்கப்படுகிற சர்ச்சைகளிலிருந்து நான் வெளியேற விரும்புகிறேன். ஆனால் காலம் சர்ச்சைகளை முடிப்பதற்கு விரும்பவில்லை என்று தெரிகிறது. சமூகம் சர்ச்சைகளை உருவாக்கி கொண்டு அதில் குளிர்காய நினைக்கிறது. ஆனால் தனி மனிதர்கள் சர்ச்சைகளை விட்டு தள்ளி நிற்கவே ஆசைப்படுகிறார்கள். நான் தமிழோடு இருக்க நினைக்கிறேன், சர்ச்சைகளோடு விலக நினைக்கிறேன்.
சார். தமிழ் பாடல் வந்து மேடையில சொன்னீங்க, தமிழ் வார்த்தைகள் இல்ல, தலைப்பெல்லாம் இல்லைன்னு சொன்னீங்க.
இதை கேளுங்க.
இதுல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்க மகனே வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, கூகுள் கூகுள்னு சொல்லிட்டு.
தமிழ்
அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
கூகுள் என்பது பெயர் சொல், அதை நீங்க தவிர்க்க முடியாது. இப்ப பைடன் அதை எப்படி தவிர்ப்பீங்க? புட்டின் அதை எப்படி தவிர்ப்பீங்க? சொல்ல முடியாது. அமெரிக்கா தமிழ் இல்லை, அதை எப்படி தவிர்ப்பீங்க? ப்ராப்பர் நவுன் என்று சொல்லக்கூடிய பெயர் சொல்லை அந்த முழு சொல்லோடு தான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஷேக்ஸ்பியர் என்பதை சகப்பிரியர் என்று தமிழ்படுத்துவதில் எனக்கு உடன்பாடில்லை.